அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. என்னுடைய சேனல் ஏதோ ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டருங்க. மடத்துக்குளத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6.5 கிலோமீட்டர் வருங்க. மடத்துக்குளம் குமரலிங்க ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டரில் இந்த ஃபீல்டு இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இது மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 8.5 ஏக்கருங்க. 2 கிணறு 2 சர்வீஸோடு வந்துடுதுங்க. ஒரு 100 மரம் பெரிய மரம்ங்க, தென்னை மரம். மீதி ஃபுல்லாக தென்னம்புள்ள போட்டிருக்காங்க. தார் ரோட் பேஸ்லேயும் வந்துடுங்க. ரோட் பேஸ் ஒரு 250 அடி வருங்க. இங்கே வாஸ்து பிரகாரம் இருக்குங்க. 2 கிணறு வந்துருங்க. 2 தனி சர்வீஸ் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு அமராவதி பாசனம் இருக்குதுங்க. வருஷத்தில் 8 மாதம் தண்ணி வருங்க. இந்த லேண்டை சுற்றியுமே உங்களுக்கு கரும்பு, நெல் இந்த மாதிரி போடுற இடங்க. ஏன்னா நல்ல வாட்டர் சோர்ஸுங்க. ரோட் பேஸில் வடக்கு பார்த்த மாதிரி இந்த பூமியில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த மரம் பெரிய மரம்ங்க. இதில் ஒரு 100 மரம் வந்துருங்க. இது ஃபுல்லாக தென்னம்புள்ள போட்டிருக்காங்க. தென்வடல் நீலியே வருங்க இந்த லேண்டு. சுற்றியுமே லொக்கேஷன் நல்லா இருக்குங்க. எல்லாமே தோப்பு தானுங்க. பக்கத்தில் உள்ள தோப்பு. இது உள்ளே வந்து தென்னம்புள்ள போட்டிருக்காங்க. ஒரு 2 ஏக்கர் பக்கம் ஒரு வயசு 1.5 வயசு இருக்குங்க. மீதியெல்லாம் வந்து ஒரு 6 மாதத்துக்கு கன்றுங்க. நெல்லு தான் நட்டிருக்காங்க முதல்ல. அப்படியே தென்னம்புள்ள வச்சுருக்காங்க. பக்கத்தில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கரும்பு, நெல், தோப்பு மாதிரிங்க. காப்பெல்லாம் நல்லா இருக்குங்க. அமராவதி ஆற்று பாசனம்ங்க. ஆறு இந்த லேண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் தான் வருங்க. இந்த லேண்டில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு சின்ன வீடும் இருக்குதுங்க, வந்தால் தங்கிக்கிற மாதிரி. என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் 60 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாமுங்க. ஒரு போரும் இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரே கிலோமீட்டர் தான் வருங்க. இந்த பெரிய தென்னை மரமெல்லாம் வருங்க. ஒரு 1.5 வயசு ஆச்சுங்க இதுக்கெல்லாம். வடக்கு கிழக்கு சரிவாக வந்துருங்க இந்த லேண்டு. வாஸ்து பிரகாரம் இருக்குங்க.
இந்த லேண்டை பொறுத்தளவுக்கு நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்குதுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 9080707273ங்க. நன்றி, வணக்கம்.